கோவை மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட மாநகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டம் முடிந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எஸ். பி. வேலுமணி, கோவை மாநகராட்சி வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும், அடிப்படை திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லையென்றால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றார். திமுக தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டங்களையும் தரவில்லை என்றும், அனைத்து தரப்பு மக்களும் சிரமத்தில் உள்ளார்கள் என்றார். கைத்தறி விசைத்தறி போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது என தெரிவித்தார். மேலும் இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தால் தான் மாற்றம் கிடைக்கும் என பொதுமக்கள் பலரும் கூறுவதாக தெரிவித்த அவர், திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றார். சட்டம் ஒழுங்கு முழுமையாக கெட்டுள்ளது என கூறிய அவர், முதியவர்களை கொலை செய்து நகைகள் எடுத்து செல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுதெல்லாம் கோவையில் ஆர். எஸ். புரம் காவல் நிலையம் முதலிடம் பெற்றது. ஆனால் தற்போது சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். எம். ஜி. ஆர்., அம்மா ஜெயலலிதா இருக்கும் பொழுது மத்திய அரசிடமிருந்து அதிக நிதிகள் வாங்கப்பட்டு வந்தது என்றும், மெட்ரோ வர அம்மா ஜெயலலிதா அவர்கள் தான் காரணம் என்றும், நான் அமைச்சராக இருக்கும் பொழுது மற்ற மாநிலங்களில் கட்டப்படாத வீடுகளை கூட இங்கு கட்டினோம் என்றார். நடந்தாய் வாரி காவேரிக்கு நிதி வாங்கி தந்தவர் எடப்பாடியார் என்றார். பருவமழை துவங்கிவிட்டது. சாலைகள் குண்டும் குழியுமாய் உள்ளது. இதனால் மக்கள் அவதிப்பட போகிறார்கள் என்றும், எந்த நீர்நிலைகளும் தூர்வாரப்படவில்லை, அடிப்படை வசதிகள் செய்யவில்லை என கூறிய அவர், இது சம்பந்தமாக திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளோம் என்றார். தனக்கு வந்த கொலை மிரட்டல் சம்பந்தமாக மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இதனை செய்திகளில் விளம்பரப்படுத்தியது வருத்தம் அளிக்கிறது என்றார். யாருக்கு இதுபோன்ற மிரட்டல் வந்தாலும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மாநகராட்சியில் எந்த வேலைகளும் செய்யப்படுவதில்லை. ஆனால் வரிகள் மட்டும் உயர்த்தப்பட்டுள்ளதாக விமர்சித்த அவர், இது சம்பந்தமாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றார்.
கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. பல இடங்கள்ல வந்து இந்த சாக்கடை கால்வாய்கள் தூர்வாரப்படாமல் இருக்குது. பருவமழை தொடங்கிருச்சு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை
இல்லை, நல்ல கேள்வி கேட்டீங்க. பருவமழை தொடங்கிருச்சு. நிறைய சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது. ரொம்ப மக்கள் சிரமப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எங்கேயுமே வாய்க்கால் தூர்வாரல. அதே போல் ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள் தூர்வாரி வச்சா தான் இன்றைக்கி நொய்யலாற்றில் தண்ணி வரும். நீ எல்லா குளங்களும் நிறையும். அதுவும் கூட சரியாக தூர்வாரல. இன்றைக்கி காலையில் கூட அதிகாரி கூட்ட காலையில் பேசிட்டு வந்தேன் கூட்டத்துக்கு வரும்போது உடனடியாக தூர்வார வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் உடனடியாக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இந்த அடிப்படை வசதிகள் சரியாக செய்யலை, அதே போல் இந்த நீர்நிலைகள் தூர்வாரல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி இந்த பாதாள சாக்கடை பணிகள் வந்து தோண்டாமல.
ஏன்னா
மிரட்டல் கடிதம்.
கடிதம் வந்திருக்கு. அது எதை பத்தி
அதுக்கு தான் பொள்ளாச்சி ஜெயராமன் அருண்குமார் எல்லாருமே பேசிட்டாங்களாச்சு.
நீங்க தானே சொல்லணும். கொலை மிரட்டல் கடிதம் ஆளுங்கட்சியினுடைய மறைமுக மிரட்டலா?
இல்லை, அதாவது அதை வந்து உண்மையை தெரியாமல் அதை நான் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு மிரட்டல் கடிதம் வந்தது. எங்களுடைய வழக்கறிஞர்கள், நம்முடைய எங்களுடைய தலைவர்கள் இல்லை வலியுறுத்தல் மேலே, பொதுச் செயலர் வலியுறுத்தல் மேலே இப்போ நேராக போய் கமிஷனர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாங்க, வழக்கறிஞர்கள் போய் கொடுத்தாங்க. ஆனால் அந்த கடிதத்தை எப்படி எதுக்கு பத்திரிகை கொடுத்து விளம்பரப்படுத்தான்னு வருத்தமாக இருக்குது. ஒரு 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 மிரட்டல் கடிதம் வந்தால் அது யார் அனுப்புன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்காமல் இதை விளம்பரப்படுத்தி இது இப்படி பண்ணினது வருத்தமாக இருக்குது. ஆகவே என்னை பொறுத்தளவுக்கு இந்த கட்சிக்கும் மக் கோவை மாவட்ட மக்களுக்கும் என் தொகுதி மக்களுக்கும் விசுவாசமாக எப்போ போல் என்னுடைய பயணம் தொடரும். அதே போல் எனக்கு மட்டுமில்லை, யார் அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டலோ இந்த மாதிரி அச்சுறுத்தல் வரும்போது இருக்கின்ற அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆனா இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து நிறைவேற்றாமலே பல இடங்கள்ல வந்து மக்களுக்கு வந்து ப- ப- அந்த வரி புத்தகம் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் பல பகுதிகளில் நிறைவேற்றல. ஆனா அந்த பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் வீடு தோறும் வந்து வரி புத்தகம் வந்து விநியோகிச்சிருக்காங்க மாநகராட்சி நிர்வாகம்.
மாநகராட்சிக்காக தான் மெயினாக அந்த ஆர்ப்பாட்டமே நாங்கள் அடுத்து நடத்த போகிறோம். என்னென்னா மாநகராட்சியில் வந்து எந்த வேலையுமே செய்யறதில்லை. ஆனால் இந்த வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்படி கடுமையான எல்லாத்துக்கும் வரிகளை உயர்த்திட்டு இருக்காங்க. எதுவுமே செய்யறதில்லை. கண்டிப்பாக அதிமுக எடப்பாடியார் உத்தரவு கிணங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். நன்றி. பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இளைஞர் போல உண்மையான சுறுசுறுப்பாக பணியாற்றணும். அதுக்கு தான் நான் சொல்றேன். உண்மையில அவர் மாதிரி நம்மெல்லாம் தேர்தல் பிரிவுடைய பொறுப்பாளரும் அதே போல
உறுதி, எடப்பாடி முதலமைச்சராக வருவது உறுதி. இன்னும் நிறைய கூட்டணி வருது. அதுல இந்த ஒன்பது பேர் கமிட்டி, அதே போல கிளை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், நீங்க எல்லாம் யார் யார் சிறப்பா பணியாற்றி அந்த பூத்துல அதிக ஓட்டு வாங்கி தரீங்களோ அவங்களுக்கு தான் முதலமைச்சர் எடப்பாடி வந்த பின்னால் கண்டிப்பா முக்கிய பதவி. இந்த இதய தெய்வ மாளிகை இங்க எல்லாத்துக்கும் எத்தனை பேர் இங்க எல்லாத்துக்கும் அமைச்சராக ஆகியிருக்குது, மேயர் ஆகியிருக்குது, எம்எல்ஏ ஆகிருக்குது, எம்பி ஆகியிருக்குது, சேர்மன் ஆகிருக்குது, எத்தனையோ இங்க அங்க எல்லாத்துக்கும் ஆகிருக்குது. இந்த இதய தெய்வ மாளிகை ஒரு ராசியான இடம் உங்களுக்கு தெரியும், தலைவர் வாங்கி கொடுத்தார். இந்த இடத்துல சொல்றோம், கண்டிப்பா அதிமுக ஆட்சி உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்று கருத்து இல்லை. அப்பொழுது வரும் பொழுது யார் யார் சிறப்பா பணியாற்றி அவங்களுக்கு தான் உள்ளாட்சியில பதவி, ஒரு கவுன்சிலர் சீட்டோ ஒரு தலைவர் சீட்டோ, அது மட்டுமல்ல கூட்டுறவு சங்கத்துல பதவி, எல்லாத்துலையும் பதவி. யார் சிறப்பா எதிர்கட்சியில இங்க வர்ற தேர்தலில் பணியாற்றுறீங்களோ, இந்த எந்த கமிட்டி பணியாற்றோ அவங்களுக்கு தான் கண்டிப்பா முக்கியத்துவம். இல்ல மந்திரி, எம்எல்ஏ, மாவட்ட சேர்மன் சீல் காமிச்சிட்டு போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்க போறவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. எங்களுக்கு தெரியும் யார் யார் பணியாற்றணும். கண்டிப்பாக இந்த கமிட்டி முக்கியம்.
இந்த கமிட்டி முக்கியம். ஆகவே இது சரியான முறையில் போடுங்க. அந்த கமிட்டியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஓட்டு சேர்த்து செக் பண்ணக்கூடிய தகுதியோடு இருக்கணும். பார்த்து ஒன்று மாற்று கருத்துல கண்டிப்பா இதுல மூத்தவர்களுக்கு மதிச்சு போங்க, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதிகமான இளைஞர்கள் நம்ம கட்சிக்கு வர்றாங்க, அவங்களையும் நீ கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இல்லை கோவை மாவட்டம் புறக்கணிக்கப்படும். திமுக ஆட்சியில் முழுமையாக நாலு வருஷத்துக்கு மேல கோவை மாவட்டம் புறக்கணிக்கப்படும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய மாநகராட்சியில கண்டதுக்கெல்லாம் வரி போடுறோம். எதுக்கு வரி போடுறதே தெரியாம போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரி நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா பத்து வருஷம் அம்மா இருக்கும்போது என்ன பண்ணணும், வரியே போடணும், எதுக்குமே வரி போடணும். கொரோனா டைம்ல மத்திய அரசாங்கம் சர்க்குலர் அனுப்புனாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சில நிதியெல்லாம் வர வேண்டும் என்றால் நீங்க வந்து சில சொத்து வரிகளை அதிகம் பண்ணணும். அதிகாரிகளை போட்டு அதிகம் பண்ணி கொண்டு வந்தாங்க எடப்பாடியார்.